வணக்கம், என் பேர் Dr. Suchitra. இன்றைக்கி நான் உங்ககிட்ட பாராசிட்டமால் பற்றி சொல்ல போகிறேன். குரோசின், டோலோ 650, பேராசிப், பாராசிட்டமால், இன்னும் நிறைய பிராண்ட்ஸ் இருக்குது. பட் உள்ளே இருக்க பேசிக் மருந்து வெளிநாட்டில் வந்து டைலினால் அந்த மாதிரி பேர் கூட இருக்குது. இது வந்து உள்ளே இருக்க மருந்து பேர் பாராசிட்டமால். இது வந்து எல்லாருக்கும் தெரியும், நிறைய பேருக்கு தெரியும் இது ஜுரத்துக்காக கொடுக்கறது அப்படின்னு சொல்லி. ஆனால் நிறைய பேருக்கு என்ன தெரியாதுன்னா, இது ஒரு நல்ல பெயின் கில்லர், அதாவது வலிக்கு இது நிவாரணம் தரும். பாராசிட்டமால் 1 கிராம் தான் அடல்ட் டோஸ், அதாவது பர் டோஸ், அதாவது ஒரு வேளைக்கு நீங்கள் மாத்திரை போடுறதுக்கு 1 கிராம் போடணும். அப்போ தான் வந்து பெரியவங்களுக்கு, அடல்ட்ஸுக்கு கேட்கும். குழந்தைங்களுக்கு நீங்கள் உங்கள் டாக்டரை பீடியாட்ரிஷன்ட்ட கேட்டுக்கணும் எவ்வளோ வேணும், ஏன்னா அது வெயிட்டை பொறுத்து. பெரியவங்களுக்கு வந்து அடல்ட் டோஸ் வந்து 1 கிராம் போடணும். அதனால் 500 மில்லிகிராம் மாத்திரையில் அட் அ டைம் 2 மாத்திரை போட்டால் தான் உங்களுக்கு வலி குறையும், ஜுரமும் அப்போ தான் குறையும். அதுதான் கரெக்ட் டோஸ். ஆனால் வந்து ஒரு நாளைக்கு ஆக்சுவலாக 8 போடலாம், யாரும் அவ்வளோ போட மாட்டாங்க. ஒரு சில சமயம் வலி சிவியராக இருக்கவங்களுக்கு நான் அட்லீஸ்ட் ஒரு 6 போடுங்கன்னு சொல்லுவேன். காலையில், மத்தியானம், நைட்டு அப்படியாவது அட் அ டைம் 2 போடுங்க. என்னோடய யூஷுவல் அட்வைஸ், அறிவுரை என்னென்னா, ஆலோசனை என்னென்னா, உங்களுக்கு வந்து வலி லைட்டாக தான் இருக்குது அப்படின்னு அரை மாத்திரை போடாதீங்க. அதாவது அரை டோஸ் போடாதீங்க, அதாவது ஒரு மாத்திரை போடாதீங்க. ஒன்று போட்டால் 2 மாத்திரையாக 500 மில்லிகிராமில் 2 மாத்திரையாக போடுங்க, இல்லாட்டி போடாதீங்க. ஓகே, வணக்கம்.